அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அன்புதான் உன்னுடைய பலவீனம் என்றால் உன்னை விட இந்த உலகத்தில் பலசாலி யாரும் இல்லை அப்படி என்று அன்னை தெரேசா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த காணொலிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பாக, ஒரு வரியாக இது இருக்கும் என்று நம்பி இந்த காணொலியை தொடங்குகிறேன். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள் மீது சமூக வலைதளத்தில், சமூக ஊடகத்தில், பேஸ்புக்ல, இன்ஸ்டால எல்லாவற்றிலும் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின், இறந்து போன கவின், இவருக்காக ஆதரவாக களத்தில் நின்ற அண்ணன் திருமாவை குறித்து அவதூறுகளையும் அவர்களுக்கு ஏற்றாற்போல் வசதி வாய்ப்புக்கு ஏற்றாற்போல் வார்த்தைகளையும் அள்ளி வீசிக் கொண்டிருக்கிறார்கள் தற்குறி கூட்டங்கள். சாதியை வெறிபிடித்த மனநிலையில் வாழக்கூடிய அந்த மிருகங்கள் என்று கூட நான் சொல்லுவேன். அந்த தற்குறி கூட்டங்கள் சொல்வதற்கான காரணம் என்னன்னா, கவின் படுகொலை செய்யப்பட்டவுடன் உடலை வாங்க மறுத்த அவருடைய தந்தை அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய மகனை கொலை செய்த அந்த சுஜித்தையும் அவருடைய தந்தை, தாய் இம்மூவரையும் சேர்த்து கைது செய்ய வேண்டும். இவர்கள் எல்லோரும் திட்டம் தீட்டிதான் என் மகனை படுகொலை செய்திருக்கிறார்கள். அவருடைய மகள்தான் என்னுடைய மகனை விடவே மாட்டேன் என்று தொடர்ச்சியாக காதல் செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு அவர் சொல்லும் போது அண்ணன் திருமா அவர்கள் வருகிறார். எங்களுக்கான குரல், எங்களுக்கான நீதி கேட்டு பாராளுமன்றத்தில் அவர் ஒலிப்பார், எங்களுக்காக நீதியை அண்ணன் திருமா வாங்கி கொடுப்பார் அப்படின்னு சொன்னது பல அரசியல் தலைவர்களுக்கு எரிச்சலை ஊட்டி இருக்கும். அதில் எந்த வாய்ப்பு அதை வந்து மறுக்கவே முடியாது. ஏன்னா ஒருவர் பட்டவர்த்தனமாக வெளியே வந்து நின்று கொண்டு திருமாதான் எங்களுடைய நம்பிக்கைன்னு சொல்லும் போது கூட நிற்கிற மற்ற கட்சிகளுக்கு ஆட்டோமேட்டிக்கா கோபம் வரும். ஆனால் அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே காப்பாற்றியிருக்கிறார் அண்ணன் Thirumavalavan அவர்கள். பாராளுமன்றத்தில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினுக்கு நீதி கேட்டு குரல் கொடுத்தார். குரல் கொடுத்து முடித்த கையோடு அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வருகை தருகிறார். தூத்துக்குடியில கவின் ஆணவ படுகொலைக்கு எதிராக மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார். காவல்துறையை சல்லி சல்லியாக கிழித்து தொங்க விடுகிறார். IPS IAS படித்து இருந்தாலும் அவர்களுடைய சாதிய மனநிலை எப்படி இருக்கிறது, காலம் காலமாக படிச்சாலும் இவங்க இப்படிதான் இருக்கிறாங்க. பட்டியலின மக்கள் மீது எடுக்கப்படுகிற சட்ட நடவடிக்கைக்கும் ஆண்ட பரம்பரை என்று தங்களை சொல்லிக் கொள்கிற அவர்கள் குற்றமே செய்தாலும் கொலையே செய்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகிற இந்த காவல்துறை அந்த வித்தியாசங்களை சும்மா கிழிச்சு தொங்க விட்டார். அண்ணன் திருமாவின் அந்த அனல் பேச்சு மிகப்பெரிய எழுச்சியாகவும் கவினுக்கு நீதி கிடைக்கும் என்கிற ஒரு நெகிழ்ச்சியான தருணம்னே சொல்லலாம். ஏன்னா காவல்துறை வந்து இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. இதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன், அந்த வழக்கினுடைய சார அம்சங்களை, இருக்கிற ஆதாரங்களை. அதற்கு முன்னாடி இந்த வலைதளத்துல அண்ணன் திருமாவினுடைய அந்த அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை, மக்கள் அவர் மேல் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை உடைக்க வேண்டும் என்று சில எச்ச கூட்டங்கள் அவர்கள் பேசுகிற பேச்சுகள், குறிப்பா இந்த எச்ச ராஜா, பாஜகவில் இருக்கக்கூடிய இந்த எச்ச ராஜா திருமாவளவனால் தான் சாதிய ஆணவ படுகொலைகள் அதிகமாக நடக்கிறது, இதற்கு எல்லாமே Thirumavalavan தான் காரணம் அப்படின்னு ஒரு பிரஸ் மீட்ல சொல்றான்.
பச்சை நாய குண்டிகாட்டி மானியம் வாங்கிய நீங்கள், பிழைப்பு நடத்திய நீங்கள் கொண்டு வந்த மனு தர்மம், சனாதன வர்ணாசிரம அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் வந்த இந்த சாதியை உருவாக்கிய அந்த கோமாளி கூட்டமே நீங்கள் தான். அதை வைத்து இத்தனை ஆண்டு காலம் எங்களை பிழைப்பு நடத்திவிட்டு அது என்ன ஏது என்று அறிவார உணராமல் இன்னமும் அந்த சாதியை பிடித்துக் கொண்டு இங்கு வெட்டி மடிகிறார்கள். இதற்கு எல்லாம் மூல காரணம் இந்த பார்ப்பன சங் பரிவாரனுடைய அந்த அமைப்புகள் ஏற்படுத்திய வர்ணாசிரம தர்மம். அப்போ இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னா அந்த எச் Hraja வம்சத்தை தான் நம்ம போய் கேட்கணும். அவன் சொல்றான் அண்ணன் திருமா அவர்களால் தான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி. அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ச்சியாக தன் சாதி மக்களுக்காக மட்டும்தான் நிற்கிறாரா? கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு உணர்ந்து மக்கள் நியாயமாக சொல்வார்கள் என்றால் அவர்களுக்கு தெரியும், ஆணவ படுகொலை என்றால் அது எந்த சாதியில் காதலித்தாலும் ஒருவன் கொலை செய்யப்பட்டால் அது ஆணவ படுகொலை தான். பட்டியலின சகோதரர் இறந்தால் மட்டும்தான் ஆணவ படுகொலை அல்ல. அதற்காக மட்டும்தான் Thirumavalavan அவர்கள் போய் நிற்கிறதும் இல்லை. எத்தனையோ பட்டியல் இனத்தை சாராத இளைஞர்கள் இளைஞர்கள் சாகும் போதும் அண்ணன் திருமா அவர்களுக்காக போய் துணை நின்றிருக்கிறார், போராட்டம் நடத்தி இருக்கிறார், நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தை ஊதுறானுங்க, உருட்டுறானுங்க. அண்ணன் திருமா அவர்கள் வந்துதான் கவினுடைய அந்த தாய் தகப்பனை சமாதானப்படுத்தி அந்த உடலை வாங்க வைத்தார். இது திமுக அரசுக்கு நெருக்கடியாக இருக்கும், ஆகவே Thirumavalavan அவர்கள் இதை செய்தார் அப்படின்னு ஒரு பச்சையா அபாண்டமான ஒரு பழிய போடுறாங்க. இதுக்கு அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டியை தான் இவங்களுக்கு திரும்ப செருப்படியாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி பேசுகிற கூட்டத்துக்கு. அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அந்த கவினை கொலை செய்த சுர்ஜித்தை உடனடியாக அவன் போய் சரண்டர் ஆயிட்டான். இதற்கு மூல காரணமாக இருந்த அவருடைய தாய் தந்தையை கைது செய்ய வேண்டும் என்று கவிஞனுடைய குடும்பம் வந்து புகார் கொடுக்குறாங்க. அதுல காலதாமதம் ஏற்படுகிறது. அதற்கு அப்புறம் அவங்க அப்பாவையும் அரெஸ்ட் பண்றாங்க. அதன் பிறகு அண்ணன் திருமாவும் வருகிறார். அவங்க நினைச்சிருக்கலாம், நம்ம கேட்டதுல பாதியாவது நடந்திருக்கு, சுர்ஜித்தையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க அப்பாவையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தன் மகன் இறந்து 5 நாட்கள் ஆகிறது, இனிமேலும் தன் மகனை இப்படி வைத்திருக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க மனதை தேற்றிக் கொண்டு உடலை வாங்கி இருக்கலாம். அவர்களை யாரும் வற்புறுத்தவில்லை, அவர்களை கட்டாயப்படுத்தவில்லை. அவர்களே அந்த உடலை வாங்கி முழு மனதோடு அவர்கள் தான் வாங்கி இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள் அப்படின்னு எவிடன்ஸ் கதிர் அவர்கள் சொல்றாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அண்ணன் திருமா அவர்கள் வருகிறார், அந்த இடத்துக்கு போறாரு, அஞ்சலி செலுத்துறாரு, அவங்க அப்பா அம்மாவை பாக்குறாரு, ஆறுதல் சொல்றாரு. அவங்க கதறி பதறி அழறாங்க. அவர்களோடு அவர் வந்து தன்னுடைய துக்கத்தையும் பகிர்ந்து கொள்கிறார். அதற்கப்புறம் ஆர்ப்பாட்டம் நடத்துறார். அண்ணன் திருமா அவர்கள் மேடையிலேயே சொல்லி இருப்பார், பாதிக்கப்பட்டவனை நான் போய் நேரில் பார்க்கும்போது அவனால் எனக்கு கொடுக்க முடிந்தது ஒரே ஒரு விஷயம்தான். அவன் என்னை பார்ப்பான், என்னை பார்த்து கதறி அழுவான், அவனுடைய ஆதங்கத்தை என்னிடத்தம் கொட்டுவான், அவனுடைய கஷ்டங்களை சொல்லுவான், மன வேதனையை வலியை என்னிடத்தில் சொல்லுவான். அவனுடைய வலி தீரும், நான் அவனை கட்டி அணைத்து அவனோடு அந்த அமர்ந்திருக்கிற அந்த தருணம் அவனுக்கு கொஞ்சம் பாரம் குறையும், அவனுக்காக நான் போராடுவேன் அப்படின்னு அவர் பொது மேடையிலே சொல்லியிருக்கார். அது எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நான் அங்கு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் யாராக இருந்தாலும் என்னுடைய போராட்டம் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு தலைவரை தான் சாதிய கட்டத்துக்குள் கட்டம் கட்டி அவர்களை நிறுத்த முயற்சிக்கிறார்கள். அண்ணன் திருமாவை சாதிய தலைவராக நீங்கள் பார்க்கிற பார்வையை அப்படியே வச்சுக்கோங்க. ஆனால் வெகுஜன மக்கள் மத்தியில் அண்ணன் திருமா அவர்கள் என்றால் ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு குரலை தான் திருமா அவர்கள் அப்படின்னு தான் மக்கள் பார்க்கிறார்கள். இந்த சமூக வலைதளத்தில் எழுதுறது மூலியமா உங்களால அண்ணன் திருமாவின் பிம்பத்தை உடைக்கவோ மாற்றி அமைக்கவோ ஒருபோதும் முடியாது. இதையெல்லாம் கடந்து பார்த்து வந்தவர் தான் அண்ணன் திருமா. ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு டி ஷர்ட் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ் மாட்டிக்கிட்டு காதல் பண்ண வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை முன்னெடுத்து அண்ணன் திருமாவை ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து பட்டியலின மக்களை மட்டும் தனிமைப்படுத்தி ஒரு காலகட்டத்தில் அரசியல் செய்த கூட்டம் தான் இந்த கூட்டம். அந்த கூட்டத்தின் பிம்பத்தை உடைத்து இன்றைக்கு தலை நிமிர்ந்து அவர் வந்து எல்லோருக்குமான தலைவராய் வந்து நிற்கிறார். அப்படிப்பட்ட அண்ணன் திருமாவை இந்த Airportmoorthy எல்லாம் சொல்றார், சமூக போராளிகளே எங்கே போனீர்கள் அப்படின்னு. சமூக போராளிகள் எவன்லாம் லவ் பண்றானோ அவங்க பின்னாடி எல்லாம் போய் நின்னுக்கிட்டு உங்களுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம்னு சொல்லலாம் முடியாது. காதல் அதுவாய் வரும், அதுவாய் போகும். இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு சம்பவம் நடந்துட்டா அதற்கு நீதி கேட்டு ஒன்று நின்று போராட வேண்டிய இடத்தில் அண்ணன் திருமாவை கட்டம் கட்ட நினைப்பது, அதாவது அண்ணன் திருமாவும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் தமிழகத்தில் வளர்ச்சி பெறுகிறது, இது பிடிக்கவில்லை. அதுவும் ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணியில், அதாவது எந்த நிலையிலும் எந்த ஆதாயத்துக்காகவும் நான் வெளியேற மாட்டேன், சீட்டுக்கும் நோட்டுக்கும் நான் அடிபணிய மாட்டேன், கொள்கைக்காக கோட்பாடுக்காக நான் அங்கே இருப்பேன். அதாவது சமூக நீதி பேசுகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும் போதே இப்பேற்பட்ட படுகொலைகள், அநீதிகள், மனு தர்மம் இங்கே தலைவிரித்து ஆடுகிறது என்றால் நான் எங்கே போய் நிற்பது? எங்கள் ஒத்த கொள்கையோடு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் பயணம் அப்படின்னு சொல்றதுதான் இவனுக்கு எரிச்சல். கவினுக்காக யாரும் இங்கே குரல் கொடுக்க வரவில்லை. அவர் அவங்களுக்கு ஆதரவா பேசணும்னு எவனும் நினைக்கல. இந்த படுகொலையில் கூட அண்ணன் திருமாவையும் திமுகவையும் பிரிக்க வேண்டும் என்கிற ஒரு பச்சை கேவலமான அரசியலைத்தான் செய்கிறார்கள். அதிலும் குறிப்பா நம்ம Vijay அவர்கள் இருக்கிறார்களே, காதலுக்காக உசுரையும் கொடுப்பேன்னு சொல்லி படம் நடிச்ச இந்த கம்நாட்டி இன்றைக்கு காதலுக்காக ஒருவன் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். சீமான் அவர்கள் கூட போய் பார்த்து விட்டு வந்து ஏதோ உளறி கொண்டிருக்கிறார்னு வச்சுங்க. அவருடைய பாதி கருத்துல உடன்பாடு இருக்கு, மீதி கருத்துல உடன்பாடு நமக்கு கிடையாது. பேர்பட்ட ஆணவ படுகொலை நடந்த பிறகும் கூட ஒரு துண்டு அறிக்கை கூட விடாத இந்த Vijay தான் இந்த சமூகத்தில் தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் தன்னுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டவராம். இவர் மக்களுக்காக போராட வருகிறாராம். இவர் ஊதுறதெல்லாம் நம்ம நம்பணுமா? என்ன பண்றது? ஏசில உட்காந்துட்டு எழுதி கொடுக்கறத வாங்கி படிச்சுட்டு போறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா. மக்களுக்காக, மக்களின் உணர்வுக்காக, அவர்களுடைய நீதிக்காக, அவர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளுக்காக களத்தில் நேரடியாக இறங்கி அவர்களுக்காக போராடுகிற அண்ணன் திருமா உங்களுக்கு சாதிய தலைவராக மாறிவிட்டார். நீங்கள் எவ்வளவுதான் வன்மம் கொட்டினாலும் அண்ணன் திருமா திருமாதான். இதனுடைய அர்த்தம் அவருடைய அறிவும் அவருடைய பண்பும் அவருடைய ஆளுமையும் அவரை எப்போதும் உயர்ந்த இடத்திலேயே வைத்துக் கொண்டிருக்கும்.
அதாவது இதுக்குன்னு ஒரு தனி காணொலி போடக்கூடாது, இதுலயே சேர்த்து சொல்லிடலான்றதுக்காக தான் இந்த தகவலையும் நான் பதிவு செய்கிறேன். அதாவது இந்த டாக்டர் Drdiwagar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோமாளி, அந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது நான் நினைப்பேன், டேய் அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தான் அவங்ககிட்ட மாட்டிக்கிறீங்க அப்படின்னு நினைச்சிட்டு தான் அவனுடைய காணொலி எல்லாம் பார்ப்பேன். பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருப்பான். அந்த பைத்தியக்காரன் கூட இந்த ஆணவ படுகொலை குறித்து பேட்டி கொடுக்கும் போது ரொம்ப தெளிவா பேசுறான். அதுதான் சாதிய பற்று அப்படின்னு சொல்றது. அவன் சொல்றான் சிரிச்சுக்கிட்டே, பைத்தியக்காரன் கோமாளித்தனமாக அவனுடைய உள்மனதில் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய அந்த ஆசையை வெளியே சொல்றான். இப்ப கவினை வெட்டினார் இல்லையா சுர்ஜித், அவரு கூட நம்ம முக்குலத்தோர் தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சாதி பெருமையை பேசுகிறான். தன்னுடைய சாதி பேரை, தன்னுடைய சாதி வெறியை எப்படி வேண்டுமானாலும் காட்டிக்கொள்ளலாம், அது கோமாளித்தனமாக கூட இருக்கலாம் அப்படின்ற அவனெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அடடா, நம்ம நினைச்சது சரிதான், அவன் வந்து உங்ககிட்ட சிக்கல, நீங்க தான் அவங்ககிட்ட போய் சிக்கி இருக்கிறீங்க அப்படின்றது. அதாவது அவன் சொல்றான், அதாவது நாங்க இந்த சாதிய வேறுபாடெல்லாம் பார்க்க மாட்டோம், நாங்க வந்து அண்ணன் தம்பியா பங்காளியா தான் பழகுவோம். எங்க மூஞ்சில வேர்த்துருச்சுன்னா மாற்று சாதி பட்டியலின சாதியில இருக்கிறவங்க அவர் என்னை பார்த்தாருன்னா மூஞ்சியை தொடச்சி விடுவாரு. உலகத்திலேயே ரொம்ப டேஞ்சரஸ் பர்சன் இந்த மாதிரி பேசுறவங்க தான். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு மேடையில் சொல்லியிருப்பார், நாங்கெல்லாம் எங்கெங்க சாதி பார்க்கிறோம், ஒரே தட்டுல சாப்பிடுறோம், தோல் மேல கை போட்டு நடக்கிறோம், அண்ணன் தம்பி மாதிரி பழகுறோம். அந்த மாதிரி லப்பர் பந்து படத்துல கூட செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு வசனம் வந்திருக்கும். மாறிதாண்டா நீங்க பாக்குறீங்க, தம்பியா பாக்கலையா அப்படின்னு சொல்லி இது போல சமூகத்தில் எல்லோரும் சொல்வார்கள், யாரு இப்ப சாதி பாக்குறா, அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி. சாதி ஒழியவே ஒழியாது. சாதி ஒழிய வேண்டும் என்றால் மதம் ஒழிய வேண்டும். மதம் ஒழிய வேண்டும் என்றால் மதத்தை உருவாக்கிய அந்த பார்ப்பன சங்கி கூட்டம் ஒழிய வேண்டும். இது எல்லாம் நடந்தாதான் இந்த சமூகம் சாதியற்ற மதமற்ற சமூகமாக இருக்கும். மொழியால் ஒன்றிணைந்தால் தவிர இங்க வேற வழியே கிடையாது. நான் தமிழன், நான் தமிழச்சி அப்படி என்கிற ஒரு உணர்வு வரும்போதுதான் நம்ம ஒன்றாக ஒன்றிணைய முடியும். அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் அரசியலை படியுங்கள், அதிகாரத்துக்கு செல்லுங்கள். கல்வி ரொம்ப முக்கியம். காதலை விட கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். படிங்க, படிச்சு அதிகாரத்துக்கு போங்க, மக்களுக்கு சேவை செய்ய நினையுங்கள். அடுத்த தலைமுறையை நம்மை விட பின்தங்கி இருக்கிற மக்களை முன்னேற்றி விட முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு இந்த மண்ணில் பிறந்ததற்கான பேரும் புகழும் கிடைக்கும். இல்லை என்றால் உங்களுடைய உயிர் இப்படி தேவையில்லாமல் பறிபோகும் அப்படி என்பது இளைய சமூகத்திற்கு அண்ணன் திருமா அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் ஒரு கூட்டம் தன்னுடைய சாதி பெருமையை பேசிக்கொண்டே இருக்கிறது. சுர்ஜித் என்று இதுவரை செய்தி அறியப்பட்ட அந்த சுர்ஜித் தற்போது சுர்ஜித் பாண்டியனாக உருமாறி இருக்கிறார். ஒரு அரசியல் தலைவராக அவர் உருவெடுத்திருக்கிறார், சாதிய தலைவராக உருவெடுத்திருக்கிறார். இந்த சமூகம் இப்படியே போனால் நாசமாய் தான் போய் முடியும் என்பதை யாராலும் மாற்ற முடியாது.
ஆகவே இந்த சமூகம் வளர வேண்டும் என்றால், சமூக நீதி பெற வேண்டும் என்றால், சமூக நீதி போராளிகள் மட்டும் போராடினால் முடியாது, மக்களும் சேர்ந்து அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் நீங்க உள்வாங்கிக் கொண்டால் தவிர இந்த சாதிய கட்டமைப்பிலிருந்து வெளியில் வர முடியாது என்பதை கூறி, அண்ணன் திருமாவை எவனாலும் அசைக்க முடியாது என்பதையும் இந்த இடத்தில் ஆணித்தரமாக பதிவு செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.